தமிழர் திருநாளான தை மாசம் வந்தாலே எட்டு திக்கும் கோலாகலமான கொண்டாட்டத்தோட மாட்டு பொங்கல், மஞ்சு விரட்டுன்னு பல விஷயம் இருந்தாலும் மாமன் பொண்ணை எப்போ பாப்போம்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம பசங்க. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலுமே மாமா மச்சான்னு ஒண்ணு கூடி உறவாடுற இந்த தமிழர் திருநாள் வெறும் கொண்டாட்டத்துக்கு மட்டும் இல்ல, உழவு மட்டுமே தன் உயிர் நாடிய கொண்டிருக்கிற உழவர்களையும் விவசாயத்தையும் போற்றி பெருமைப்படுத்துற இந்த தை மாசம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே தமிழருக்கான உழவர் திருநாள், அதாவது அறுவடை திருநாள், தை நீராடல்னு ஐங்குறுநூறு புறநானூறுன்னு நம்ம முப்பாட்டனுங்க எழுதி வச்சிருக்கிறத கேட்கும் போதே உடம்பெல்லாம் சிலிர்க்குது. தை மாசம் வந்தாலே முதல் நாள் காப்பு கட்டுல ஆவாரம்பூ வேப்பலையோட ஆரம்பிச்சு தை பொங்கலுக்கு அந்த சூரியன் நம்மளை பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே தெருவெல்லாம் கலர் கோலம் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு சூரியன் வந்ததும் படையல போட்ட உடனே கரும்பு உடைச்சு கடவாப்பழல கடிச்சாதான் பொங்கலே ஆரம்பிக்குது. அடுத்த நாள் மாட்டு பொங்கலுக்கு வாடி வாசல திறந்த உடனே நரம்பு புடைக்க நாலு கால் பாய்ச்சலோட துள்ளிக்கிட்டு வருவான் எங்க ஐயன். கடைசியா காணும் பொங்கல், அங்காளி பங்காளின்னு எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு கறிவிருந்து வச்சாதான் அந்த பொங்கலே களை கட்டும். ஊருக்கு ஊரு பொங்கலை கொண்டாடுற விதம் வேணா மாறலாம், ஆனா இயற்கைக்கு நன்றி சொல்ற தமிழர் பண்பாடு மட்டும் மாறாது.